ஏய், எதுக்கு அழுதுட்டு இருக்க? டியூஷன்ல அடிச்சாங்களா? எதுக்கு அடிச்சாங்க? லேட்டா போனதுக்கா? எப்ப அடிச்சாங்க? காலையில அடிச்சதுக்கு இப்ப உட்காந்து அழுதுட்டு இருக்கியா? ஒரு பிரச்சனை வந்தா அதுக்கு தீர்வு என்னன்னு யோசிக்கணும். உட்காந்து புலம்பிட்டே இருக்க கூடாது. நாளைல இருந்து ஒழுங்கா அடிக்க மாட்டாங்கல்ல? சரி வா வீட்டுக்கு.
சித்தப்பா, ஏன் கோவமா இருக்கீங்க?
இங்க பாரு, இந்த போன்ல என்னெல்லாம் வருது. இந்த மலையெல்லாம் உடைச்சு கல்லெல்லாம் எடுத்துட்டு எங்கே போறாங்க? மலையே காணல, பாதி மலையை பேத்து கனிம வளத்தை திருடிட்டு போறாங்களாம். இப்படி எல்லாம் திருடிட்டு போனா எப்படி மழை பெய்யும்? எப்படி நாடு நல்லா இருக்கும்? ஏன் தான் இப்படி பண்ணாங்களோ என்ன?
சித்தப்பா, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த பாறையெல்லாம் உடைச்சு எங்க கொண்டு போவாங்க? என்ன செய்வாங்க?
இந்த பாறையெல்லாம் உடைச்சுதான் அந்த ஜல்லி, சிமெண்ட், வீட்டுக்கு வீடு கட்ட உள்ள கல் எல்லாம் இந்த பாறையில தான் எடுப்பாங்க. அதுதான் கொண்டு போறாங்க.
அப்படின்னா வீடு கட்ட கல் வேணும், ரோடு போட கல் வேணும், பாலம் கட்ட கல் வேணும். கல்லெல்லாம் பாறை உடைச்சாதானே வரும், வேற எங்க இருந்து வரும்?
அது வந்து
அப்போ கல்லு சல்லி இல்லாம வீடு கட்ட வேற ஏதாவது ஐடியா உங்கள்ட்ட இருக்கா? ஒரு பிரச்சனை வந்தா அத முடிவு கட்ட யோசிக்கணும். இப்படி இருந்து புலம்ப கூடாது.
என்னடா இது, நம்ம பஞ்ச நம்மகிட்டே போட்டுட்டாளே. அப்ப கல்லு ஜல்லி இல்லாம வீடு கட்டணும்னா பழைய காலத்தை போல குடிசை வீட்டுல தான் இருக்கணும் போல இருக்கு.
அப்ப உங்க வீடெல்லாம் இடிச்சிட்டு குடிசை வீட்டுல போயிருங்க, போங்க.